ஜனாதிபதி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே சாமியாகவும் இருந்திருக்கிறார்.
இருந்திருக்கிறார். அவர் சாமியாகவும் இருந்திருக்கிறார். இல்லை அர்ஜுனா என்ன சொல்றாரு, நான் சொன்னதாம் அவர் சொல்றது முழுக்க போய் இந்த கோவில் உடைக்கப்படும். ஒரு ஜோக்கர் மாதிரி தான் இப்ப இருக்கிற வழி. அவர்கிட்ட கதையோ ஒரு ஏதும் ஒருத்தரும் கணக்கு உலகத்துக்கு கதைக்கிற இடம் அது.
இடம் அது.
அப்ப அந்த அந்த கதைக்கிற இடத்துல இப்படி கதைக்கக்கூடாது. சொல்றதுதான் சரின்னு இருந்தா ஒன்றுதான் விஸ்வவிஹாரின்னு சொல்றது.
விஸ்வவிகாரி.
பக்கத்து காணியில தமிழாக்கள் காணி அத்தனை பேர் இருக்கு.
அதாவது கிட்டத்தட்ட 72ஆம் ஆண்டு இங்கே வந்திருந்தீங்க. 78
இது மாதிரியும் இதே மாதிரி தைப்பொங்கலுக்கு வந்து இதுகளெல்லாம் செய்துட்டு தான் போனோம். கோயிலாது பார்லிமெண்ட்.
பார்லிமெண்ட்.
இப்படி ஒரு ஜனாதிபதி வந்தேன்னா இந்த வந்து அதுல இல்லை, அதே சிங்கள மக்கள் அந்த இடத்துக்கு கொண்டு சிங்கள தமிழ் மக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருந்ததுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை.
சிங்கள மக்கள் தான்.
நயினாதீவுக்கும் வந்தது இப்படி நயினாதீவு கடல் வந்தது இந்த பின்பக்கம் கதைக்கிறதுக்கு நாம் மட்டும்தான் இருக்கோம்.
வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய இனிமையான இந்த காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த வகையிலே நாங்கள் கடல் கடந்து வந்துதான் உங்களை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை தற்போது இருக்கிறது. மதிப்புக்கு உரியவரே, கூறுங்கள், நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு தசாப்தத்துக்கு மேலே இந்த இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது விடுதலை புலிகளின் காலத்திலும் சரி, இப்பவும் சரி, இங்கே தான் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு மத நல்லிணக்கத்துக்கு ஒரு பெயர் பெற்றவராக திகழ்கிறீர்கள். அந்த வகையிலே அந்த காலத்தில் எப்படி இருந்தது, தற்போது எப்படி இருக்கிறது?
உண்மையிலே அப்படி நாங்கள் சொல்லக்கூடியதாக இருந்தால் அந்த காலத்தில் என்றால் இப்போ ஒரு 30 வருஷத்துக்கு முதல்.
முதல்.
அப்போ அந்த 30 வருஷத்துக்கு முதல்ல நான் வந்தது 71ஆம் 73ஆம் ஆண்டு தான் நான் இங்கே வந்தேன். அப்போ அன்றைக்கு இருந்து இது வரையும்.
இது வரைக்கும்.
அந்த பிரச்சனை காலங்களில் இதே மாதிரி தான் எங்களுக்கு, இன்றைக்கும் அதே மாதிரி தான். எங்களுக்கு ஒரு மாற்றம் ஒன்றும் கிடையாது. அந்த பிரச்சனை காலத்திலையும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் இருந்தனாங்க. அது நாங்கள் இருந்தது எங்களுக்கு முதல் எங்களுக்கு தேவை அரசியல்வாதிகள் இல்லை, எங்களுக்கு வேணும் மக்கள். அந்த மக்களுடைய நல்லா இருந்ததால தான் எங்களுக்கு இவ்வளோ காலம் இப்படி இருக்கு, ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு இப்படி வாய்ப்பு கிடைச்சது.
அப்போ இனியும் அப்படித்தான் நாங்கள் அதுதான் புத்தட்ட வழியில போகிறது என்ன, அந்த வழியை பின்பற்றுறது என்ன, நாங்கள் அப்படித்தான் இருக்கிறோம். மக்களோடையோ எந்த இதோடு இருந்தாலும் நாங்கள் அப்படி நல்ல இணக்கத்தோடு இருக்கிறோம். மற்றது பிரச்சனை இப்போ முடிஞ்சா பிறகு, அதெல்லாம் முடிஞ்சா பிறகு இப்போ நாங்கள் இல்லை இந்த இலங்கையில் இருக்கிற அவ்வளோ மக்களுக்கும் சுதந்திரம் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் அதில் ஒரு கொஞ்சம் பேருக்கு இந்த யாழ் மாவட்டத்திலே அப்படி
வடமாகாணம்
வடமாகாணத்திலே சுதந்திரம் கிடைக்காத ஆக்களும் இருக்கணும்.
இருக்கணும்.
ஓ அதே நின்னா இப்போ கன ஆக்கள்கிட்ட காணிகள் எல்லாம் விடுதலை எல்லாம் விடுவிச்சிருக்கு.
ம்.
இருந்தாலும் இன்னும் ஒரு சில பேர் இருக்கிறாங்க அந்த விடுவிக்காம அன்றைக்கு அந்த போன்ற இடத்துல.
தையிட்டி போன்ற.
அது
ஆனா இதுல ஒரு குறிக்கிறதுக்கு மன்னிக்க வேண்டும், சர்ச்சைக்குரிய விகாரை என்று ஏன் குறிப்பிடுகிறார்கள்? தையிட்டி விகாரையை சர்ச்சைக்குரிய விகாரை என்று குறிப்பிடுகிறார்கள். அது ஏன் அந்த பெயரை, அந்த சொல்லை அங்கே பாவிக்கிறார்கள்?
சர்ச்சைக்குரிய என்ன அந்த ஒரு பிரச்சனை இதுதானே.
ஓ யா, பிரச்சனைக்குரியது
ஓ அது அதுக்கு என்னென்னா அது நாங்கள் சொல்றதுன்னா உண்மையிலே அந்த வரலாறிலே இருந்த இடம் ஒன்றுதான் திஸ்ஸ விஹாரின்னு சொல்றது.
திசை விகாரை
ஓ என்றால் இப்போ நாங்கள் பார்க்க போனால் அந்த பழைய தொல்பொருள் நதிகள் கொஞ்சம் குறைவு, அங்கு அவ்வளோ பெருசாக எங்கே காணக்கூடியதாக இல்லை.
குறைவு
அப்போ உண்மையிலே அந்த இடம், அந்த திசவிகாரம் இருக்கிற இடம் நைனாது இந்த கோயிலுக்கு சேர்ந்தது தான் அது.
இந்த இடம், அந்த திசை விகாரை இருக்கிற இடம், இந்த
ஓ அந்த இடம் திஸ்ஸ விஹாரம் இருக்கிற இடம் இல்லை, இப்ப செய்த விஹாரம் இருக்கு.
செய்த இருக்கிற இடம். ஓகே,
ஓ திஸ்ஸ விஹாரம் இருக்கிறது உண்மையான திஸ்ஸ விஹாரம் இருக்கிறது அந்த பக்கத்தில் இருக்கிறது,
பக்கத்துல இருக்கிறது
மற்றது இது உண்மையான திஸ்ஸ விஹாரம் இல்லை. அதை எப்பயும் நான் சொல்றதுதான், இது இப்ப கட்டினது, இது பலாத்காரமாக கட்டினது.
இல்லை,
மற்றது இவைக்கு நான் சொல்ல சொல்லேன் இது இந்த அந்த இடத்துல கட்டினது. ஏன்னா அந்த சாமியாருக்கு இந்த வடமாநிலத்திலே கோவில் இல்லை. அப்ப அவைக்கு தேவை ஒரு கோவில் வேணும் என்ன.
கோவில் வேணும்,
மற்றது இராணுவருக்கும் வேணும், அவைக்கும் ஒரு கோவில். இப்போ நேவி செய்கிற கோவில் இருக்கு, அதுவும் என்றதான் எங்க மாதகல், அதுவும் எந்த கோவில் தான்.
ம். மாதகல்லாம்
அப்போ நேவி தான் அதை பார்க்கறது. இவைக்கும் தேவையாயிருக்கு தாங்க பார்க்கக்கூடிய இது ஒன்று இருக்கணும் என்ன சவேந்திர சில்வா இது செய்தவர், ஆமியை செய்தரோ இந்த சாமியோடு தான் அதை செய்தவர்.
யாரு? ஆமைக்காரர். ஆமை. ஆ
அப்போ இந்த சாமிகிட்ட இருக்கிற பிரிவு இருக்குதானே, அமர்புரம் நிக்காயிரத்துல எங்களை இது 22 பிரிவு நான் முதல்ல சொல்லியிருக்கிறேன்.
செய்ததான் இருக்கிறதா?
அப்போ அதில் இவைக்கு சரியான காசுக்காரர் இவை.
ஆஹா,
மற்றது இவங்க மகாநாயக தேர்தெல்லாம் இவையிட்ட பக்கத்துக்கு தான் இருக்கு.
இருக்கணும். ம்.
ஓ இவையிட்ட பக்கத்தில் இருந்தால் இதெல்லாம் செய்யும். அப்போ மகாநாயக தேர்தலுக்கு பக்கத்தில் இருந்தால் இந்த இதுக்கு சப்போர்ட் கொடுக்குறது.
கொடுக்கிறது.
அது என்ன ஒன்றுதான்,
ம்.
அந்த பிரிவில் இதுக்கு லேகம் சாமி, லேகம்னா செயலாளர்.
செயலாளர்.
அந்த செயலாளர் அரசாங்கத்தோடு சேர்ந்தது. இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு நல்ல ஆதரவு கொடுக்கிற ஆள் தான் அவர்.
இப்ப இருக்கிற லேக்கம்,
இப்ப இருக்கிற லேகம் அந்த இதுல. அப்ப அதுலயும் இருக்கு, அந்த சப்போர்ட்டும் இருக்கு, அரசாங்க சப்போர்ட்டும் இவைக்கு இருக்கு. அதுக்காக வேண்டிதான் இப்ப ஒன்றும் செய்யலாம இருக்குது.
ஆனா நீங்கள் கூறுகிறீர்கள், அது ஒரு வெட்ட வெளிச்சமாக இது மட்டுமல்ல, நிறைய தடவைகள் கூறியிருக்கிறீர்கள். அந்த இடத்திலே தையிட்டிலே அமைக்கப்பட்ட விகாரை சட்டவிரோதமானது, அது திச விகாரைக்குரிய காணி அருகாமையிலே இருக்கிறது, இப்ப தற்போது அமைக்கப்பட்டிருக்கிறது சட்டவிரோதமானது என்று சொல்லி கூறி வருகிறீர்கள். இன்று மட்டுமல்ல, பல காலமாக கூறி வருகிறீர்கள். ஆனால் இதை ஏன் இந்த தமிழ், அதாவது யாழ் மாவட்டத்தில் இருக்கிற ஆளுநர் என்றாலும் சரி, அல்லது அரசாங்க அதிபர் என்றாலும் சரி, உங்களுடைய சொல்லுக்கு ஏன் அவர்கள் செவி சார்க்காம இருக்கிறார்கள்?
உண்மையிலே அவை நான் சொல்றது அவங்க அவைக்கு விளங்குது.
விளங்குது.
அவைக்கு விளங்குனாலும் அவை அரசாங்கத்துக்கு சப்போர்ட்டா இருக்கிறார்கள். சப்போர்ட்னா அதை செய்யதான் போகணும். அரசாங்கத்தை எது செய்கிறது எது சொல்றதோ அதை அவை செய்யணும். அதுக்கு அவை கடன் பட்டதுக்கு அரசாங்கம் சொல்றது செய்யறதுக்கு. அப்ப இவேட்ட போல இதில் இல்லை. அரசாங்க அதிபரோ இல்லாத இங்க இருக்க விதானமேரோ மற்ற ஏஜியாவையோ ஒருத்தருக்கும் ஒன்றும் செய்கிறார்கள். அது உண்மையிலே நாங்கள் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியுது அது இதுதான் பிரச்சனைன்னு சொல்லி. அதால தான் பெரிய இடத்தால இருந்தால் அது அந்த இடத்துக்கு அதுக்கு வேற வரும். இப்போ நீங்க சொல்ற இப்போ இனி ஆறு வந்தாலும் இனி எப்படியும் தீராது, தீர்க்கிறதுக்கு கஷ்டம், இவங்க செய்ய மாட்டாங்க.
தீராது, உங்களுடைய அதாவது கிட்டத்தட்ட 72ஆம் ஆண்டு இங்கே வந்திருக்கிறீங்க. 72ஆம் ஆண்டுலேருந்து இன்று வரைக்கும், இப்போ 2026 வரைக்கும் இந்த இடத்திலே நிலை கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையிலே இந்த தையிட்டி விகாரைக்கு என்னதான் தீர்வு?
இதுக்கு தீர்வு தான் நான் முதலும் ஒருக்கா சொன்னேன். இதுக்கு தீர்வு என்னன்னா அதுதான் சமாதானத்துக்கு முதலிடம் கொடுக்க இதுதான் நான் சொல்றது. இப்ப எனக்கு மட்டும்தான் இருக்கு, அதுக்கு உரிமை இருக்கிறது என்ன எனக்கு தான் இருக்கு, அந்த இருக்கிற சாமிக்கு இல்லை.
இல்லை,
அவருக்கு எப்படியும் உரிமை இல்லை. நாங்க கொண்டு வந்து நான் ஒரு சாமி கொடுத்து அப்புறம் அந்த சாமி திருப்பி இவரை கொண்டு வந்து வளர்த்து இவர் தான் அந்த கோவில் அதில் கட்டினது. அந்த எங்க இடத்துல கட்ட சொல்லி நாங்க சொல்ல இவர் கட்டினது மற்ற சனத்திட்ட காரியம். அப்ப நாங்க எவ்வளவு சொன்னாலும் இவங்க அதை செய்யக்கூடிய அகதி இப்போ. அதுக்கு பதில் தான் எந்த காணி நான் நன்றாக கொடுக்குறேன், எனக்கு அவ்வளோ பெருசா காணி தேவையில்லை, எந்த காணி மட்டும் நாம் அதை கொடுத்துட்டு அதில் இருக்கிற அந்த தூவியும் அது இந்த வீடும் தந்தா காணும். அந்த வீடு
உங்களுடைய காணி என்று குறிப்பிடுகிறீர்கள். அந்த உண்மையாகவே திசை விகார இருக்கிற காணி, அதை தான் உங்களுடைய காணி என்று குறிப்பிடுகிறீர்கள்.
இருக்கிற காணி அதுதான் எங்களுடைய காணி, அதுதான் திஸ்ஸவிகார காணி.
அதுதான் திசை விகார காணி.
அது திஸ்ஸவிகார காணி. என்ன ஒரு இது ஒன்று இருக்கு. இப்ப நாங்க சொல்லுவோம் திஸ்ஸவிகாருக்கு முந்தி ஒரு 25 ஏக்கர் இல்லாட்டி 10 ஏக்கர் 15 ஏக்கர் இருந்தேன்னு சொல்லி இருந்தாலும் அந்த சனத்துக்கும் இருக்கு. இப்போ 100 150க்கு மேலே இருக்கிற உறுதிகள் இருக்கு.
ஏக்கர் காணி இருக்கிறது.
அப்ப அவைக்கு உரிமை இருக்குதானே அதுல இருக்கிறதுக்கு. அப்ப எங்க ஒரு கொஞ்சம் இருந்து அந்த எங்கட இடத்துல இருந்தேன்னா சரி. இப்ப எங்கட காணிக்கு பக்கத்து காணியில தமிழாக்கள்கிட்ட காணி அதுல பேர் இருக்கு. அப்ப அது அந்த இப்ப இருக்கிற சாமிக்கு ஒரு விதமான அத்தாட்சியும் இல்லை, அவருக்கு ஒண்ணும் இல்லை.
இல்லை.
ஒரு பிளான் தூக்கின்னு வருவே ஒரு நாள் அந்த பிளான் நாங்க எடுக்கலாம் தானே அரசாங்கம்.
உண்மையிலேயே இது வந்து ஒரு திறந்த வெளியரங்கு என்ன இல்லையா? திறந்த வெளியரங்கில் இருந்து கொண்டு தற்போதையிலே இருக்கின்ற மக்களுக்கு பெரும்பாலான அந்த காலங்கள் இல்லாத மாதிரி இப்போ இருக்கிற மக்களுக்கு கூடுதலாக எல்லா விடயங்களும் தெரிந்திருக்கின்றன. என்ன ஒரு உறுதி எங்களுடைய காணிக்குள் இன்னும் ஒருத்தர் ஒரு கட்டிடத்தை கட்டி வைத்திருப்பது ஒரு தவறான விடயம். அப்ப அந்த மக்களோடு மாற்று காணியை கோரியிருக்க வேண்டும் அல்லது மக்களோடு சமரச பேச்சுக்கு ஈடுபட்டிருக்க வேண்டும். ஆனால் சில வன்முறைகளை கையாண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் எப்படி குறிப்பிடுகிறீர்கள்? அதாவது உங்களுக்கு தெரியும், கடந்த நாட்களிலே வேலன் சுவாமி உட்பட கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மிகவும் மோசமான முறையிலே அவர்களை ஒரு மதகுரு என்றும் பாராமல் அவர்கள் மிகவும் மோசமான வகையிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதை பற்றி என்னோட கருத்து என்ன, இந்த அரசாங்கம் இருக்குது, இந்த அரசாங்கத்தில் இருக்கிறது எல்லா ஆக்கள் அவ்வளவு ஜனாதிபதியிலேருந்து மற்றது எல்லாம் இதில் இருக்கிற அவ்வளோ பேரும் இவங்கள் எல்லாம் இந்த இருக்கிற ஆக்களை பயப்படுத்தி செய்யலாம் என்ன, அது முந்தி சைன் செய்யலாம், இப்ப செய்யலாது. அதுதான் முதல் முதல் வரைக்கும் 10-15 பேர் தான் முதல் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இருந்தது. அதுக்கு புறா தான் அன்றைக்கு தான் கூடுதலான இவை பார்த்தது.
இருந்தது.
இன்றைக்கு இவை 2-3 பேர் தூக்கின்னு போனா இது நிப்பாட்டுப்படும், புறா இன்னும் வர மாட்டேனும். அவைக்கு தெரியாது. திருப்பி திருப்பி இது பெருசா வரும். அதுக்கு அதை விட பெருசா வந்தது இப்ப.
பெருசா
அப்ப அது பெருசா வரும்போது இது சும்மா அப்படி 2-3 பேர் கொண்டு போய் போட்டது கிடையாது. என்ன அந்த சாமி மாறு சாமியாக்கள் அதுல சண்டைக்கு வர இல்லை, அவையும் தூக்கி தூக்கி கொண்டு போனவங்க. அப்ப அதுல நாம எங்க எந்த நேரம் எங்க கதைக்கக்கூடிய இது இருக்கு.
இது இருக்கு.
ஓ அப்ப நாம அது அந்த இப்ப எங்க கதைக்கே இல்லாம போயிருக்கு. ஒன்றும் எங்கட உரிமை சொல்ல இல்லாம எங்க நாங்க இருக்கிறாங்க.
இருக்கு.
அப்படி இருக்கக்கூடாது. அதுதான் இந்த இது அந்த நேர்மையா வரணும். நேர்மையான இதுக்கு தான் எனக்கு எந்த இடம்.
நாங்கள் நினைக்கின்றோம், இப்படியான ஒரு நேர்மையின் வழி நடந்தபடியாத்தான் 72ஆம் ஆண்டில இருந்து 2026 வரைக்கும் இந்த இடத்துல பணி செய்கிறீர்கள் நான் நினைக்கிறேன். தொடர்ச்சியாக நாங்கள் போகலாம். உங்களுக்கு தெரியும், அதாவது நிறைய அரசியல்வாதிகளை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்கள், தமிழ் அரசியல்வாதிகளை. கடந்த நாட்களிலே நீங்கள் அங்கு தையிட்டி விகாரைக்கு வந்து விஜயத்தை மேற்கொண்டு அந்த இடங்களை எல்லாம் சுற்றி பார்த்திருக்கிறீர்கள். அந்த வகையிலே நீங்கள் அரசியல்வாதிகள், அதாவது தமிழ் அரசியல்வாதிகளுடன் கதைத்ததின் பேரிலே உங்களுக்கு என்ன தோன்றுகின்றது? தமிழ் அரசியல்வாதிகள் எங்களுடைய தமிழ் மக்களுக்கான தீர்வை எடுத்துக் கொடுப்பார்களா?
அது நேரே சொல்றது என்ன இல்லைன்னு.
இல்லை என்றுதான் சொல்ல
இல்லைன்னு தான் நேரே சொல்லிடலாம். இது இப்போ எத்தனை காலம் இருந்தது. இப்போ உங்களுக்கு நான் சொல்றேன், இப்போ இந்த இந்த அரசியலுக்கு இந்த கோயில் முதல் இந்த அத்திவாரம் போடக்கே நான் சொன்னேன். சொன்னாலும் இவங்க கணக்கு எடுக்கிற இப்பதானே வந்து இப்படி கத்தின்னு இருக்கிறாங்க.
தற்போது கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே பாராளுமன்றம் சென்ற கௌரவ மதிப்புக்குரிய கௌரவ டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் அவர்களும் இந்த தையிட்டி விவகாரத்திலே சம்பந்தப்பட்டிருக்கின்றார். அது சம்பந்தமாக இப்போது அவர் பல விகாரை பீடாதிபதிகளுடனும் கலந்து ஆலோசித்து வருகிறார் என்ற ஊடகங்களிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அர்ஜுனா ராமநாதனுடைய நகர்வுகள் எப்படி இருக்கிறன? உங்களுக்கு அவரை பற்றியான ஒரு சில வசனங்கள் உங்களால் கூற முடியுமா?
அவர் சொல்றது முழுக்க பொய். உண்மை சொல்றாள் இல்லை. அர்ஜுனா என்ன சொல்றாரு, நான் சொன்னதாம் அவர் நேர சொன்னது, எங்களை இதுகளுக்கு சொன்னது, நான் சொன்னதாம் இப்படி இந்த கோவில் உடைக்கணும் என்று நான் அப்படி சொல்லேன் இல்லை. அப்ப அப்படியானால் அவர்கிட்ட இது இப்போ அவர் தானே கணக்கு இருக்கிறார். அவர் ஒரு ஜோக்கர் மாதிரி தான் இப்போ இருக்கிற வழி அவர்கிட்ட கதையோ ஏதும் ஒருத்தரும் கணக்கு இருக்கிறீங்க. அது அந்த யாரும் நாம கதைக்கிறதுன்னு அதுக்கு இடம் கொடுக்கணும். நாங்க கேட்டு கேட்டு தான் பதில் சொல்லணும். படி கேட்காம இவர் ஒரே கத்தி கொண்டிருந்தா அதுல.
ஆனால் இன்றைக்கு தமிழ் மக்கள் மத்தியிலேயும் சரி, சிங்கள மக்கள் மத்தியிலேயும் சரி, ஒரு பெரும்பாலான ஆதரவு அர்ஜுனா ராமன கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் அவர்களுக்கு சென்றடைவதாக நாங்கள் ஊடகங்களிலே காணக்கூடியதாக இருக்கிறது. அது எவ்வளவுத்துக்கு உண்மைத்தன்மை என்று தெரியவில்லை. ஆனாலும் தற்போது தமிழ் மக்கள், தமிழ் அதாவது நிலத்திலும் சரி புலத்திலும் சரி அர்ஜுனா ராமநாதனுக்குரிய ஆதரவு கூடி வருவதாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சில பேர் குறிப்பிடுகிறார்கள், இந்த பாராளுமன்றத்திலே அர்ஜுனா தமிழ் மக்களுக்காக கட்டாயம் தேவை என்று கூறுகிறார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், அதாவது சபாநாயகரே புத்தகத்தை எடுங்கள், புத்தகத்தை பாருங்கள், இத்தனாவது இலக்கத்திலே என்ன இருக்கிறது என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிறார் என்ற ஒரு கேள்விகளும் எழுப்புகிறது. அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து?
அவர் ஒரு சில நேரத்துக்கு அப்படி இருக்கிறார், சில நேரத்துக்கு புலியா இருக்கிறார். அது இப்படி என்னாலும் அந்த பாராளுமன்றத்துக்கு போனா அது அது என்ன மாதிரி பேசணும்னு அது உலகத்துக்கு தெரிஞ்ச இது, உலகத்துக்கு கதைக்கிற இடம் அது.
இடம் அது.
அப்ப அந்த அந்த கதைக்கிற இடத்துல இப்படி கதைக்கக்கூடாது. அது ஒரு மரியாதையா இருந்து கதைச்சா அவர் ஒரு டாக்டர், டாக்டர்னா எவ்வளவு பொறுமையா இருக்கணும். அவை அப்படி பொறுமையா இருக்காம கதைக்கிறதான் புலைவர். அது இப்ப இதுகள் கேட்டாவது அது திருந்தினா நல்ல.
நீங்கள் ஒரு மதகுரு, அதாவது மதகுரு என்றதை விட ஒரு மதிப்புக்குரியவர், அதை விட காலம், அதாவது உங்களுடைய சர்வீஸ் காலங்கள் நிறையது, கிட்டத்தட்ட ஒரு தசாப்தங்களை தாண்டி வந்திருக்கிறீர்கள். கௌரவ அர்ஜுனா ராமநாதன் அவர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்பினால் எதை சொல்லுவீர்கள்?
எனக்கு சொல்ல வேண்டியிருக்கு வேறு ஒன்றும் இல்லை. கதைக்கு பேசிக்கு நல்லதாக கதைச்சா நல்லது. மற்றவங்க பேசுறதும் நாம காதுக்கு இருக்கணும், எடுத்து போட்டு அதுக்கு பதில் சொல்லணும். படி தண்டை இதே சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடாது. தான் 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 சொல்றதுதான் சரின்னு இருந்தா அது கூட அதுதான் அவருக்கு சொல்ல வேண்டியிருக்கு.
அது போல
அது நிற்பாருன்னா அவர் நல்லது. என்ன சிங்கள ஆக்கள்கிட்ட இது இருக்கு, அவர் இவர் நல்லவன் என்ன சிங்கள ஆக்கள் எங்களுக்கு சொல்றார்.
சொல்றாங்க. நாங்களும் சில ஊடகங்களிலே பார்த்தோம்.
நான் அந்த நேரம் நான் சொல்லி இவன் புலைன்னு நான் சொல்றேன். நானும் முதல் அவன் நல்லவன் தான் இருந்தேன். புறா திருப்பி திருப்பி போனா அவர் கூடுது இது அந்த கணக்கா போனது என்ன சரி, கூடுதலா சிங்களாக்கள் இவருக்கு விருப்பம்.
கூடுது. விருப்பம்.
ஓ, அது எனக்கு தெரியும். அதுல ஒரு தமிழாக்கள் நான் நினைக்கிறேன்.
தற்போது சிங்கள மக்களுக்கு அதிகரித்து வருகிறார்கள். சிங்கள மக்கள் பக்கமும் அதிகரித்து வருகிறார்கள்.
ஓ, சிங்களாக்கள்
நாங்கள் கடந்து செல்வோம். நீங்கள் பல பேட்டிகளிலே குறிப்பிட்டிருந்தீர்கள், இந்த நாட்டை ஆள்கின்ற ஆழ்ந்து கொண்டிருக்கிற எவர் எந்த ஜனாதிபதி வந்தாலும் யாழ்ப்பாணத்துக்கு வந்தாலும் உங்களை சந்தித்து ஆசி பெற்று செல்வதாக கூறியிருந்தீர்கள். ஆனால் தற்போது இருக்கின்ற கௌரவ ஜனாதிபதி அவர்கள் அனுரா திசாநாயக்கா அவர்கள் உங்களை வந்து சந்திக்கவில்லை என்ற ஒரு குற்றம் சாட்டியிருக்கிறீர்கள். அதற்கான ஒரு பரிபூரமான விளக்கத்தை கூற முடியுமா? என்னத்திற்காக அவர் உங்களை இதுவரைக்கும் சந்திக்க இல்லை?
நான் இவ்வளவு காலத்துக்கு நான் இங்கே நைனாதில் இருந்தேன். நான் அப்ப எனக்கு தெரிஞ்ச அளவே Gamini Dissanayake, Lalith Athulathmudali, AR Jayewardene, R Premadasa, Mahinda Rajapaksa, Chandrika வரை இல்லை.
ம்.
ஒரு ஆள் இவர் மட்டும் இல்லை, சந்திரிகாவும் வரை இல்லை.
சந்திரிகா
சந்திரிகாவுக்கும் ஒரு சமயம் இது கிடையாது, அவருக்கும் கொஞ்சம் குறைவு.
ஆஹா.
சும்மா சொல்றதுதான் பௌத்தம் அப்படி இப்படி என்ன போய் அந்த இடத்துக்கு போய் சும்மா கையை கொடுத்து கும்பிடுறது அவைக்கும் நான் நினைக்கல, அவருக்கும் அவர் இருக்குது.
ம்.
இவருக்கும் அப்படிதான், இவரும் அப்படிதான், இவருக்கும் அப்படி இல்லை. அப்படி இல்லாதாக்கள் கோவில் வெளியுக்கு போறது கொஞ்சம் குறைவு. இப்ப போறது என்ன, இவர் போறது என்ன, மகாநாயக தேரருக்கு மட்டும்தான் போயிட்டு இருக்கு.
போயிட்டு போறது என்ன காரணம்?
இவர் கோவிலுக்கு போறது குறைவு. அவர் என்ன காரணம்னா அவரை நேக்கணும். அவர் சின்ன வயசுல இருந்து கோவில தான் இருந்தார்.
கோயிலுக்கா இருந்தது.
அவர் சாமியாம் இருந்திருக்கிறார்.
அதாவது தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே சாமியாகவும் இருந்திருக்கிறார்.
இருந்திருக்கிறார்.
இது ஒரு புதிதான தகவல்.
ஓ, இருந்திருக்கிறார். அப்ப அவர் மட்டுமே கன பேர் புத்ததாதன ரெண்டாவது அமைச்சர் அவரும் இருந்தார்.
இருந்தவர்.
அப்படி இருந்துட்டு தான் போனது. அவையிட்ட கதைகள் என்ன கணக்கு இருக்கு, நாம் அதை சொல்லக்கூடாது.
ம் ம்
அது எங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
அப்ப அப்படியான இது என்றாலும் இந்த சாமியாரோட இவை நல்லது. என்றாலும் சாமியார் தான் இவை கொண்டு வந்தது.
கொண்டு வந்தது.
இந்த இடத்துக்கு கொண்டு வந்ததும் சாமியார் தான், கேம்பஸ் சாமியார்.
ம்.
இங்க வராம என்னென்றா எனக்கு என்ன தெரியாது. அவர் நினைச்சிருப்பார் நான் மஹிந்தார் ஆள் என்ன.
சரி.
உண்மையான மஹிந்தாவோடு நான்
நல்ல சிநேகிதமாக இருந்தீங்க.
நல்ல சிநேகமா இருக்கிற மஹிந்தாவோடு என்ன அவன் சொல்றது செய்தான்.
ம்.
எத்தனை வேலையெல்லாம் செய்து கொடுத்தார். இதுகள் எல்லாம் இவன் நைனாதிரி இந்த இதுகள் எல்லாம் செய்யணும், அவர் இல்லாது இவங்க செய்வாங்களா? முழு வேலையும் செய்து கொடுத்த பள்ளிக்கூடங்கள், ஆஸ்பத்திரி, இந்த ரோட்டுகள் எல்லாம் செய்து கொடுத்த நாம சொல்ல எல்லாம் செய்து கொடுத்தோம்.
செய்து கொடுத்தோம்.
எங்களுக்கு போகணும் அரசியல் இல்லை, அவையே பிடிச்சி வேலைகள் எடுத்து கொடுப்போம் சனத்துக்கு.
ம்.
நாம இருக்கிற இடம் முன்னேற்றம், அதுதான் எங்கட இதுக்கு முடிய. இவைக்கு பின்னால் போறது நான் கிடையாது. மஹிந்த ராஜபக்ச பார்க்க போனாங்க இப்ப கிட்டடி அவருக்கு
உடல்நிலை பிரச்சனையாக.
அது போயிட்டு வந்தாங்க. அப்ப அதுக்கு அதை செய்யதானே போகணும் நாங்க எப்படி இருந்தாலும்.
எங்களை மதித்தால் நாங்களும் மதிப்போம். அப்படியா?
அப்ப அதுக்கு நான் போனான். இவர் அப்படி இல்லை, இவர் இங்க வேற இல்லை, இவர் ஏன் வேற இல்லைன்னு எனக்கு சொல்றது இல்லை.
உங்களுக்கு தெரியுமே, அறிந்திருப்பீர்கள் ஊடகங்கள் வாயிலாக, நாளைய நாளிலே தைத்திருநாள், தமிழர்களுடைய தைத்திருநாள் கொண்டாட இருக்கிறார்கள். அதை மிகவும் சிறப்புற வைக்கும் முகமாக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தர இருக்கின்றார். அது சம்பந்தமாக உங்களுடைய அறிவிப்புகள் அல்லது அந்த பொங்கல் திருவிழாவையொட்டி வருகின்ற ஜனாதிபதி அவர்கள் உங்களை சந்திப்பதாக ஏதாவது தகவல் உங்களுக்கு வந்திருக்கின்றதா? அது சம்பந்தமான ஏதாவது உங்களுக்கு ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறதா?
இல்லை, இதுவரையும் இல்லை. இப்ப நாளைக்கு வாரது என்ன, ஜனாதிபதி வாரது என்ன, ஒரு கிழமைக்கு முதல்ல இருந்து எங்களுக்கு தெரியும் தெரியும். அப்படி இல்லை. முந்தி மஹிந்த ராஜபக்ச வாரது என்ன, அவையே டெலிஃபோன் பண்ணி சொல்றேன், நாங்கள் நாளைக்கு வரேன், இல்லை நாளைக்கு நாளைக்கு வரேன்னு அவையே சொல்றது எங்களுக்கு.
ம்.
இதை இந்த சிஐடி ஆலயம் வரும்.
ம்.
அப்போ அப்படி ஒரு இதுவும் எனக்கு வேற இல்லை. முதல் ஜனாதிபதி மேலும் இதே மாதிரி தைப்பொங்கலுக்கு வந்து இதுகளெல்லாம் செய்துட்டு தான் போனோம். இவர் என்ன ஒரு புது புது ஆள் இல்லை.
ம்.
இவர் இது இப்போ புதுசாக இவருக்கு புதுசா இருக்கும், இதை விட பழைய ஆக்களும் வந்திருக்கணும் இந்த இதுகளுக்கு என்ன.
உங்களுக்கு வந்து நாங்கள் கடந்து செல்லுவோம். உங்களுக்கு தெரியும், நீங்கள் பல ஜனாதிபதி, இப்ப நீங்கள் பேரிட்டு காட்டியிருந்தீர்கள், பல ஜனாதிபதிகளுடன் நீங்கள் பழகி இருக்கிறீர்கள், பல பழம்பெரும் ஜனாதிபதிகளுடன் பழகி இருக்கிறீர்கள். அந்த வகையிலே தமிழர்களுக்கான ஒரு தீர்வு இன்னும் எட்டவில்லை என்றுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது, பொதுவான கருத்தாகவும் இருக்கிறது. இந்த அரசாங்கத்திலே தமிழர்களுக்கான ஒரு தீர்வு எட்டுமா? எட்டுகமாக இருந்தால் அது எப்படியாக எட்டும்? எந்த விதத்திலே தமிழர்களுக்கான தீர்வை வழங்குவார்கள்
இந்த அரசாங்கம்,
இந்த அரசாங்கம்?
எல்லா அரசாங்கம், இதுவும் அரசாங்கம், முதல் இருந்ததும் அரசாங்கம், அதுக்கு முதல் இருந்ததும் அரசாங்கம்.
அரசாங்கம் அரசாங்கம் தான்
இந்த அரசாங்கம் ஒன்றும் இந்த தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு இவங்க தள்ளி கொண்டு போவாங்க வழியே இது அப்படி செய்ய இவைக்கு இயலாது. இவையே பார்க்கறது இப்போ கொஞ்சம் பேர் இஞ்சால இருக்கிறதுன்னா எந்த போட் எடுத்து இவைக்கு போயிடாது பார்லிமெண்ட்டுக்கு.
பார்லிமெண்ட்.
இப்படி அப்படி கொடுக்க போனோம்னா அங்கேயும் இருக்கிறாங்க தானே.
ஓ, அங்கேயும் இருக்கிறாங்க.
அவங்க அவையும் பிரச்சனை பண்ணுவாங்க.
ம்
பிரச்சனை பண்ணிக்கு இவைக்கு ஒன்றும் செய்கிறாரு. இவைக்கு செய்யக்கூடியதுதான் கொஞ்சம் கதை சொல்லி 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 தள்ளி கொண்டு போகிறதுதான் இது.
ம்
இவர் இப்போ வந்து சொல்லுவார், இந்த நான் காணி விட போறேன், அப்படி விட போறேன்னு சொல்லி முதலும் வந்து சொன்னவர்.
ம்
இவ்வளோ காலம் இப்போ விட்டதை ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ம்.
அதுவும் நீங்க பாருங்க என்ன நடக்கும் என்று முன்னு.
உங்களுடைய சிந்தனைகளிலிருந்து அல்லது உங்களுடைய சொற்களிலிருந்து எங்களுக்கு புரிகிறது, தமிழர்களுக்குரிய தீர்வுகள் எட்டுவது மிகவும் கடினம் என்று. இதற்கான ஒரு சரியான வழி எப்போது கிடைக்கும்?
சரியான வழி என்ன கிடைக்கிறதுக்கு இந்த மக்கள் சொல்றது கேட்கக்கூடிய ஒரு ஜனாதிபதி வந்ததுன்னா இந்த வந்து பார்த்து இப்படிதான் யார் இது என்னாலும் பரவாயில்லை, இது கனகாலம் இருக்காது. அப்படி அது அந்த கொடுக்க வேண்டியது கொடுக்கணும்.
ம்
என்னத்தை கொடுக்கணுமோ அவ்வளோ அது அந்த கேட்கக்கூடிய 100க்கு 100 இல்லை, 50க்கு 50வது இந்த மக்களுக்கு கொடுக்கணும்.
ம்
இப்படி இப்போ இந்தியாவில எல்லாம் எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறாங்க தானே, அப்படி எல்லாம் செய்யுது.
ம்.
இங்கே மட்டும்தானே அப்படி இல்லை. இப்போ சொல்றது சின்ன நாடு இது, அதோடு செய்யலாது அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியும் எல்லாருக்கும் தேவை இருக்கு, இது கொடுக்கணும்னு இருக்கு.
இப்படியான
என்றாலும் வெகு அது செய்யலாம் இருக்கு.
அதுதான் நாங்கள் கேட்கிறோம். அதுக்கு தடையாக இருக்கிறது எந்த சக்தியாக இருக்கிறது?
அது மக்கள்,
சிங்கள மக்களா அல்லது சிங்கள மக்கள் தான்
சிங்கள மக்கள் அதுல அதுல இல்லை. அதே சிங்கள மக்கள் அந்த இடத்துக்கு கொண்டு வர்றது அடுத்த இந்த அரசியல் 4-5 அரசியல் பிரிவு இருக்குதானே எங்கட மேல.
அரசியல் இருக்கிறது. ம்.
அந்த பிரிவுல ஜனங்க அந்த இடத்துக்கு தள்ளுறது. ஜனம் இதுக்கு ஒன்றும் செய்ய சொல்ல மாட்டேனும். இது கொடுத்தா பிறகு அது முடிஞ்சது, பூரா ஒன்றும் செய்யறாரு.
ஒன்றும் செய்ய முடியாது தானே.
அது கொஞ்ச நாள் போய் நாடு பூரா அதை கொடுத்துட்டு நாடு முன்னேற்ற உடனே ஜனம் மறந்துடுவாங்க. இது
யா, மறந்துடுவாங்களோ.
எல்லாம் மறந்துடுவாங்க, அது மறந்துடுவாங்க.
என்ன கொண்டு வந்தாண்டா அது சம்பந்தமாக போவோம்
மற்ற சிங்கள தமிழ் மக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருந்ததுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. மக்கள் ஒற்றுமையா தான் இருக்கணும். மக்கள் ஒரு ஒற்றுமையா இருக்கிறதுக்கு விடுற இல்லை இந்த அரசியல் தான்.
அரசியல்வாதிகளா. அதாவது சிங்கள மக்களையும் இலங்கை திருநாட்டிலே மூவின மக்கள் இருக்கிறார்கள் இல்லையா? மூவின மக்களையும் பிரித்து ஒற்றுமை என்ற ஒரு கோட்டுக்குள் வராமல் தடுத்து வைத்திருப்பது அரசியல்வாதிகள் என்று இருக்கிறார். அதை மக்கள் எப்போது புரிந்து கொள்வார்கள்?
மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு ஒன்றும் செய்யலாம் இருக்கு. மக்களுக்கு தெரியாம இல்லை. மக்கள் என்ன இப்ப மலைநாடு தமிழ் மக்களோட என்ன மாதிரி சிங்களாக்கள் அங்க இருக்கிறது எனக்கு தெரியும். நான் என்னோட சிவனுப்பாத கோவில் ஒன்று இருக்கு, அங்க இருந்து நான் கொஞ்ச நாள். அப்ப அந்த நேரம் நான் அங்க கண்டிருக்கிறேன். இப்போ ஒரு சாமியும் இருக்குதானே, அவர் ஐயராக இருந்து வந்து இப்ப சாமி எங்க இதுக்கு வந்து சாமியாகி அவர் இப்ப எல்லாம் மலை இல்லைன்னு சொல்றாரு இப்ப எல்லாருக்கும். அவர் அந்த ராகுல தீரர் எல்லாம் இப்ப அவர் எல்லாம் அந்த தமிழ் மக்களோட இருக்குது.
அவர் ராகுல தீரர்.
ஆமா, அவர் அதுலேருந்து வந்தார். இருந்தாலும் இப்ப தமிழ் மக்களோட நல்ல இதாக இருக்கு. இப்ப நாங்க பார்த்தா தெரிந்தேன்.
ம்.
அப்ப நாங்க இவ்வளோ இவன் எது சொன்னாலும் நாம கேட்கக்கூடாது. நாங்க எங்கட இதுல நாங்க போகணும். இதுதான் நமக்கு சரின்னா நாங்க அதுக்கு தான் இருக்கணும். படி அவர் இவர் சொல்ற கதைக்கு நாங்க நெளியக்கூடாது.
இந்த காணொலி ஊடாக எங்களுடைய மக்கள் ஒரு சரியான தெளிவான விளக்கத்தை பெற்றிருப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அதை விட உங்களுக்கு தெரியும், தற்போது டித்தா புயல் எல்லா இடமே அந்த அனர்த்தம் நடந்து கொண்டிருந்தது. அந்த வகையிலே நயினாதீவு எப்படி இருந்தது? டித்தாக்கு பிறகு அதுக்குரிய ஒரு புனரமைப்புகளை செய்து வருகிறீர்களா, அல்லது உங்களுக்குரிய உதவி திட்டங்கள் எல்லாம் சரியான முறையிலே கிடைத்திருந்ததா?
இல்லை, நயினாதீவுக்கும் வந்தது இப்படி. நயினாதீவு கடல் வந்தது இந்த பின்பக்கத்தால் முன்னுக்கு தண்ணி மலையோட இந்த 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 இடமே மூடுபட்டு போறது தண்ணி.
மூடப்பட்டிருந்ததா
அப்ப இவ்வளவு காலம் ஒன்றுமே செய்யலை, வந்து பாக்கியம் இல்லை ஒரு தரம்.
அந்த அரசாங்கம்?
அந்த எங்களுக்கு தேவையில்லை. பின்னுக்கு ஒரு 20-25 வீடுக்கு மேலே எல்லாம் ஆக்களுக்கு இருக்கிறாம புறா பள்ளிக்கூடத்துல வந்துருந்தாரு. அப்ப அவையாவது பார்க்கறதுக்கு எதுவும் கொடுக்கறதுக்கு என்ன எனக்கு தெரிஞ்ச அளவு
இல்லை.
ஓ அதான் இவைக்கு மட்டும் இல்லை, கன பேருக்கு இல்லை, அங்கேயும் இல்லை.
என்ன காரணத்துக்காக? அங்கேயும் இல்லை.
சொல்லே சொன்னது இப்படி தான் ஒன்று அப்படித்தான் சொன்னீங்க, அப்படி இல்லை
இதுவரைக்கும் எந்த ஒரு உதவி திட்டங்களும் இந்த இடத்துல வந்து சேரவில்லை.
இல்லை இல்லை இல்லை.
என்னத்திற்காக நெடுந்தீவு மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள்? திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுகிறார்களா நெடுந்தீவு மக்கள்?
எங்க
யாழ் மாவட்டத்திலேயும் சரி, வேறு வேறு பிரதேச செயலங்களிலும் சரி, குறிப்பிட்ட ஒரு அண்ணளவான உதவி திட்டங்கள் வந்து சேர்ந்தன.
நெடுந்தீவு ஓ
இல்லை இல்லை, வேற வேற மாவட்டங்கள், யாழ் மாவட்டத்திலே வேறு வேறு பிரதேசங்களிலே.
பெரிய
ஆனால் ஏன் இந்த நயினாதீவு மக்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள்?
இதுக்கு இங்கே இருக்கிறதுன்னா கதைக்கிறதுக்கு நான் மட்டும்தான் இருக்கு. வேற ஒரு டைம் அவங்க கதைக்கு அதுகள் வாங்க போற இல்லை. இது மற்ற ஆக்கள் என்ன நெடுந்தீவாக்கள் அப்படி இல்லை. இல்லைன்னா உடனே எல்லா ஆக்கள் ஒன்றா சேர்வார். இதே கொஞ்சம் ஒன்றா சேர்றது குறைவு. அதுதான் மாறும். எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், எல்லாம் நாங்கள் ஒன்றா சேர்ந்தாதான் பவர் இருக்கு.
அவர்
அதை எடுக்கிறதுக்கு எல்லாம் ஒன்றா ஒத்துமையாக வரணும். இதே கொஞ்சம் பின்னாடிக்கு வாரது குறை.
நாங்கள் இந்த நிகழ்ச்சிகளூடாக இதையும் கேட்டு முன் வைக்கின்றோம். இந்த நெடுந்தீவு மக்களும் இந்த நயினாதீவு மக்களும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த சமகால நேரத்திலே இந்த உதவிகள் வந்தடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதைவிட இந்த நேரத்தில் எங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுடன் நாங்கள் தொடர்பு கொண்டு கேட்டபோது, இல்லை நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி எங்களை வரவழைத்து இவ்வளவு நேரமும் எங்களுடன் இந்த செவியை தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
இன்னும் ஒரு செவியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடைய விடைபெறும் நான் உங்கள் RK Reji. நன்றி.
வணக்கம்.